இன்னைக்கு யார் உறங்கிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா, முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லோரும் உறங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. அவர்கள்ட்ட யார்கிட்டையும் பேசவே முடியல, ஒரு கான்வர்சேஷன் வளர்க்க முடியல. எதுவாக இருந்தாலும் ஐம்பத்தி ஒம்பது செகண்டில் பேச முடியுன்றான், அவ்வளோதான் ஷார்ட்ஸ் அலோவ் பண்ணுறான். யூடியூப்பில் ஷார்ட்ஸ் இருக்கான்ல, ஐம்பத்தொம்பது செகண்ட்ஸ் தான் அலோவ் பண்ணுறான். அதனால நீயும் அவ்வளோதான் பேசணுன்றான். ஐம்பத்தி ஒம்போதாவது செகண்டுக்கு முன்னாடி அறுபதாவது செகண்ட் பேசினா கிளம்பி போயிடுறான், தனியாக மோட்டு வழியை பார்த்து பேச முடியும். அப்போ இந்த ஜெனரேஷனுக்கு வந்து எப்படி விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு பெரிய ஆச்சரியம். அதனால தான் ஐயன் திருவள்ளுவன் வந்து ரெண்டாயிரத்தி நூறு வருஷம் முன்னாடி ஏழு வார்த்தைகளில் குறள் எழுதுனான். அதுக்கு மேலே பேச முடியாது, கேட்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு வச்சிருக்கான். ஏழு வார்த்தைகள் அவ்வளோதான், மொத்தத்தையும் முடிச்சு போயிடறான். வாளறிவன் நற்றால் தொழார் எனீர் அப்படின்னு முடிச்சிரு. நீ என்ன படித்து என்ன மண்டையை வளர்த்து ஊர் சுற்றி பெரிய ஆளாகி ரவுடின்னு பேர் வாங்கி என்ன என்ன பெருமாள் பேரை சொல்லலை, அவ காலில் விழுந்து கும்பிடலைன்னா உனக்கு அறிவு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, இல்லை அப்படின்ட்டு ஏழு வார்த்தைகளில் வந்து ஒரு குறளை வந்து கொடுக்குறான். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள். அந்த மாதிரி தான் நம்ம வந்து திருக்குறள் மாதிரி பேச வேண்டியிருக்கும். அப்போ இந்த அடுத்த தலைமுறை வந்து ரொம்ப வேகமாக இருக்குங்கிறத பார்க்குறோம். அவ்வளோ விவேகமாக இருக்குதா அப்படின்னா ஒரு கேள்வி வருது. நம்முடைய தப்பு, நம்முடைய தபஸில் இருக்க குறை, நம்முடைய முன்னோர்கள் பெற்றோர்கள் வந்து நம்மளை கைவிட்ட பாவம். அடுத்த தலைமுறைக்கு ஒரே குறிக்கோள் என்பது பணம் சம்பாதிப்பது அப்படின்னு ஆயிடுச்சு. அதை தவிர வேற இல்லை. அது நாம செஞ்ச தப்பு, அதை மறந்துடக்கூடாது. நான் வந்து யாரையோ சொல்லிட்டு பசங்க கெட்டு குட்டிச்சோராயிட்டாங்க குரூப் நான் கிடையாது. நான் எங்கள் அப்பாவோட நிறைய தர்க்கம் பண்ணியிருக்கேன். நாம குட்டிச்சோராக்கணும், பசங்க குட்டிச்சோரா இருக்குது. நாம வளர்த்தது குட்டிச்சோறு தான், அது குட்டிச்சோரா தானே இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அது வந்து நீ வந்து ஒரு ஒரு பெரிய ஈஃபில் டவர் மாதிரி வளர்த்துருந்த, ஒரு ராஜகோபுரம் மாதிரி வளர்த்துருந்த அப்படின்னு சொன்னால் அது வந்து வந்திருக்கும். நம்ம வந்து சுற்றி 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 பணம் ஒன்று தான் முக்கியம், உறவுகள் முக்கியம் இல்லை, நண்பர்கள் முக்கியம் இல்லை, நல்ல நாட்கள் முக்கியம் இல்லை, நல்ல ஆட்கள் முக்கியம் இல்லை, கோயில் குளத்துக்கு போகிறதில்ல, கல்யாணம் காட்சிக்கு போகிறதில்ல, குழந்தை பெரியவளானா போகிறதில்ல, ஃபங்க்ஷனுக்கு போகிறதில்ல. இன்றைக்கி திங்கக்கிழமை நான் எப்படி வந்து அவள் பெரியவளானா போக முடியும் அப்படின்றான். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வைக்கலைன்னா மாப்பிள்ளையே வரமாட்டார் போல், அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு சண்டே வச்சுட்டு நான் எப்படி சார் உனக்கு தான் சார் கல்யாணம் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த மாதிரி அப்படி நம்ம நாளாளுக்கு நம்ம அம்மா பிஸியாகி எல்லாம் போய் அவங்கவங்க வேலையை பார்த்து நான் அடுத்த வேலையை பார்க்க மாட்டோம்னு சொல்லி கல்யாணத்துக்கான இன்விடேஷனும் வாட்ஸ்அப்பில் தான் வருது, கல்யாணத்துக்கான விஷஸும் வாட்ஸ்அப்பில் தான் வருது. இன்னும் கொஞ்ச நாள் தான் கல்யாணமும் வாட்ஸ்அப்பில் தான் நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கல்யாணமும் வாட்ஸ்அப்பில் தான். I I love you, I too love you, முடிஞ்சு வச்சு அவ்வளோதான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதுக்கு எதுக்கு வாத்தியார் பண்ண சாஸ்திரிகள்லாம் என்ன செய்ய போகிறான்னு தெரியல. அவளும் வந்து ஆன்லைனில் வீடியோ காலில் தான் வந்து நம்ம பண்ண வேண்டியதான். வீடியோ காலில் வந்து வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியதான். அவ்வளவு வேகமாக எங்கே ஓடுறீங்கன்னா பணத்தை தேடி ஓடுறோம்னு நினச்சி. இப்போ பணம் எல்லாத்தையும் கொடுத்துருதா அப்படின்னு சிவகாசியில் நான் வேலை பார்த்த ஒரு ஷார்ட் பீரியடில் அங்கே ஒரு பெரிய லேண்ட்லார்டு இருந்தார், ஒரு பெரிய நிலச்சுவாந்தார் இருந்தார், பெரிய பணக்காரர், பெரும் கோடீஸ்வரர். வாடகை மட்டுமே நான் சொல்ல இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பதினஞ்சு லட்ச ரூபா வந்துட்டு இருந்துச்சு. வாடகை மட்டுமே மாதம் பதினஞ்சு ரூபா, நம்ம வருஷ கணக்கு எல்லாமே பதினஞ்சு லட்சம் பெர் அன்னம் அப்படின்றான், பெர் மந்த்து. நான் சொல்ல இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி சிவகாசியில் யோசிச்சு பாருங்க, சிவகாசியில் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கே சந்தோஷமா வாழ்ந்துடலாம். பதினஞ்சு லட்சம் வந்தானு. அவர் வந்து சட்டையை கிழிஞ்சா கூட அந்த கிழிஞ்ச சட்டையை தச்சுட்டு தான் இருப்பார். அப்போ வந்து ரொம்ப ஆச்சரியமா வந்து என்னுடைய பாஸ் வந்து சொன்னார், தப்பு அவர் மேலே கிடையாது, அவருக்கு விதி அவ்வளவுதான். மாசம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிச்சாலும் கிழிஞ்ச சட்டையை தச்சு தான் போடணும்னு அவருக்கு எழுதியிருக்கு. எங்கள் ஊரில் இன்னொரு நகைக்கடை உரிமையாளர், பெரிய நகைக்கடை உரிமையாளர், வாரியார் சுவாமிகள்லாம் வந்தால் கூட அங்கே தான் தங்குவார். அவ்வளோ பெரிய நகைக்கடை உரிமையாளர். அவருக்கு சுகர் இருந்தது, அவரால் எதுவும் நகைக்கடை உரிமையாளர் போகிற வழி வழியிடலாம் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸாக தெரியும். நான் சொன்னால் யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சிடும், அதனால் நான் சொல்ல தருவேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை. அவருக்கு கடைசியில் சுகர் இருந்து எதையுமே சாப்பிட முடியாமல் அவருடைய பிள்ளைகளெல்லாம் எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க, அவரால் எதுவும் அனுபவிக்க முடியல. அப்போ நம்ம பணம் சம்பாதிச்சு என்ன தேடுறோங்கிறது இத்தனை யுகமா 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 சொல்லி அது ஒரு சர்வைவலுக்கான வழிதான்ப்பா, சந்தோஷத்துக்கான வழி இல்லைன்னு சொல்லி யாருக்குமே புரியாமல் போயிட்டு. அப்போ அவங்களுக்கே புரியலைங்கும்போது கீழே எப்படி புரியும் அப்படின்னு யோசிக்க, அடுத்த தலைமுறைக்கு எப்படி, மேலே இருக்கிறவங்களும் புரியல, நான் கீழே உங்களுக்கு எப்படி புரியும்? அப்போ புரிய வைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரு மாயையில் இருக்கக்கூடிய, இந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய பெரும் நம்பிக்கைகளாக இருக்கக்கூடிய, எனர்ஜியில் ஃபுல் பவரில் இருக்கக்கூடிய, ஏகப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய, இந்தியாவுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையை எழுப்ப வேண்டிய கடமை இருக்குன்னு நினைக்கிறோம். அவர்களை சரியான திசையில் நம்ம நகர்த்தாம போனோம். இந்த பவர் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், நீங்கள்லாம் படித்தவங்க. இந்த அணு அப்படிங்கிற சக்தி வந்து நமக்கு கரண்டாக மாறி வந்துக்கிட்டு இருக்கு. கூடங்குளம் அணு உலையில் அணுவை பிளந்து நமக்கு மின்சாரம் கிடைக்குது. அதே அணுவை பிளந்து வெடிகுண்டும் செய்ய முடியும். அந்த ரெண்டுக்குமே அடிப்படையாக இருக்கிறது எனர்ஜி தான், பவர் தான். அப்போ இந்த இளைஞர்கள்ட்ட எட்டர்னல் பவர், பயங்கரமான சக்தி இருக்குங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கணும். அவர்கள்ட்ட வந்து அடக்க முடியாத சக்தி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ சின்னதாக சேனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு இருக்கு. அப்போ சேனலைஸ் பண்ணணும்னா என்ன செய்யறது அப்படின்னு, பக்தியை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு. அடுத்த தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை என்ன கொடுக்க முடியும் அப்படின்னா பக்தியை தவிர வேற எதுவும் கொடுக்க முடியாதுன்னு பார்க்கணும். எவ்வளோ அற்புதமான கீர்த்தனைகள், எவ்வளோ அற்புதமான நடனம். இவர்கள் அவருடைய கீர்த்தனைகள்லாம் கேட்கும்போது காது இருக்கிற எல்லாருமே ஆடியே தீருவாங்க, கால் இல்லாதவங்க கூட ஆடி தீருவாங்க. காது இருக்கிறவங்க மட்டும் இல்ல, கால் இல்லாதவங்க கூட ஆடி தீருவாங்க. அவ்வளோ ஆனந்தமாக, அவ்வளோ அடக்க முடியாது, அடக்க முடியாது, தடுக்க முடியாது, அவ்வளோ ஆனந்தம். இதுதான் நம்மளோட பக்தியில கடத்துற வழியா இருந்தது. என்னுடைய தனிப்பட்ட ரிசர்வேஷன், நிறைய பாடல்கள் அதில் வந்து தமிழாக இல்லாமல் போனதுனால நிறைய பேர்கிட்ட சேராமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய கீர்த்தனைகள் இருக்குது, ரொம்ப அற்புதமான கீர்த்தனைகள், உணர்ச்சி பூர்வமான கீர்த்தனைகள். அதெல்லாம் கேட்க கேட்க ஆஞ்சநேய சுவாமி வந்து ராமநாமத்தை கேட்கும் போதெல்லாம் எப்படி இந்த ஆனந்த பாஸ்பம் வச்சுட்டே இருப்பாரோ அது மாதிரி வந்து வாழ்க்கை, எதிர்காலம், இளைஞர்கள், குடும்பம், குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு பக்தி மட்டுமே செலுத்தின அவ்வளோ கீர்த்தனைகள். கொஞ்சம் அப்படியே நம்ம குரூப்புக்கும் சேர்த்து கொஞ்சம் தமிழ்லையும் கொடுத்தோம்னா பெரிய கூட்டத்தை நம்ம இழுக்க முடியுங்கிற பார்க்கணும். எங்கே இந்த தப்பு நடக்குது அப்படின்னு சிஷ்யர்களை சேர்க்காம போனது. நான் கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக பேசணும்னு நினைக்கிறேன். அப்படி வளர்த்தா என்ன ஆகுது? கோயிலுக்கு போகிற பழக்கமே இல்லாமல் போயிடுது. கோயிலுக்கு போகிறது எப்போ நடக்கு? எப்பயாவது ஒரு நாள், என்னுடைய பிறந்த நாள், இல்லை அவளுடைய பிறந்த நாள், இல்லை இன்னைக்கு வந்து பயங்கரமான விசேஷம் வைகுண்ட ஏகாதசி, பிளாக் கலர் டிக்கெட் வாங்கிட்டு நேராக பெருமாளை பார்த்தா பெருமாள் நேராக வைகுண்டத்துக்கு அனுப்பிடுவார். சிவராத்திரி ஒரே கூட்டமாக இருக்கும். சரி நம்ம வந்து சேகர் பாபுக்கு ஃபோனை போட்டுட்டு, நமக்கு தெரிஞ்ச மனுஷன் தான், ஃபோனை போட்டுட்டு கபாலீஸ்வரர் கோயில் அப்படி குறுக்க பூந்தோம்னா சிவன் வந்து நேராக வந்து உட்காந்துட்டு இருப்பார். டெய்லி கோயிலுக்கு வரவனுக்குலாம் கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு வந்து பார்த்தியா உனக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சிவன் உட்கார்ந்துட்டு இருப்பார். நம்மள மாதிரி ஆள் பாருங்க. இப்படி போய் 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 அந்த பழக்கமே இல்லை. சரி கோயிலுக்கு போவோம்னு வீட்டில் ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ யாராவது ஒருத்தர் ஒரு இனிஷியேட் பண்ணி கோயிலுக்கு போவோம் அப்படின்னா குழந்தை நான் வரமாட்டேன், எனக்கு டியூஷன் இருக்குன்னு சொல்லும். குழந்தை வந்து டியூஷன் இருக்குன்னு சொல்லுதுன்னு அவளுக்கு பிடிக்காத வேற ஏதாவது வேலை சொல்லியிருக்கேன். ஏன்னா உலகத்திலே பிடிக்காத ஒரு டியூஷன் போகிறது தான். டியூஷன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வந்து வேற ஏதோ மோசமா மோசமாக சொல்லிட்டாங்க அர்த்தம். இப்போ கோயிலுக்கு போனால் எனக்கு டியூஷன் இருக்குன்னு சொல்லி உடனே அம்மா என்ன சொல்லிடுவா, சரிங்க நீங்கள் போயிட்டு வந்துருங்க, குழந்தைக்கு டியூஷன் போகணும், நான் உட்காந்துக்கிறேன். நீயும் போல குழந்தையும் போல. இந்த ஆள் ஒரு நாலு நாள் போவார், அஞ்சாறு நாள் விட்டுருவார். அதுக்கு ஒரு தத்துவம் வேற சொல்லுவாங்க. பெருமாள் கோயிலில் மட்டும்தான் இருக்காரா? சர்வ வியாபின்னு எல்லா இடத்துலையும் இருக்கார். இந்த வச்சுன்னு இருக்க பிறகு அப்புறம் திரும்ப என்ன போயிட்டு கபாலீஸ்வரர் கோயிலில் கியூலுன்னு அப்படி சேவிச்சாதான் உனக்கு வந்து பெருமாள். பார்சாரி பெருமாள் வாசலே இருக்காரே, அவ்வளோ ஏன் எங்கள் அப்பா பேரே பார்சாரி தான், கூப்பிட்டேற. அப்படி ஒரு சால்ஜாப்பு சமரசம் பண்ணி பண்ணி அடுத்த தலைமுறைக்கு இது போகலை. நான் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டிருக்கிறேன். நான் சூர்யாட்ட கூட சொன்னேன் அதுக்கு வந்தபோது, நான் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொன்னபோது விரட்டி விரட்டி அடித்தாங்க. நான் உண்மையிலே சொன்னேன், நமக்கு அது அலர்ஜி, அந்த பக்கம் போக வேண்டாம்னு சொன்னேன். நான் வேண்டாம்னு கேட்கல. அடித்து அடித்து இழுத்துட்டு போனாங்க. எங்கே தப்பி ஸ்ரீவில்லிபுத்தூர் சின்ன ஊர் பாருங்க, எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அது வேற நம்ம ஹிந்தி பேசுகிற குடும்பமாக துண்டா கண்டுபிடிச்சிருவாங்க. அது எங்கே போனாலும் வச்சுருவாங்க, அவன் தானே சேட்டு பையன், நம்ம கண்டுபிடிச்சாலும் படக்கு. ஹிந்தி பேசுகிற முறை சேட்டுன்னு எங்கள் ஊரில் ஒரு ஐதீகம்.
அதனால வந்து ஹிந்தி அப்படின்னா வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்குள்ளே எங்கே ஹிந்தியில் லெட்டர் வந்தாலும் எங்காத்துக்கு வந்துடும். அது லெட்டரில் ஹிந்தியில் இருக்கும். நாங்கள் அப்புறம் அடித்து ரீடைரக்ட் பண்ணி அதை தமிழில் இங்கிலீஷில் பேர் எழுதி நாங்கள் அனுப்பிவிடுவோம். யாருக்கோ சிவகாசியிலையோ மதுரையிலோ யாருக்கோ போவோம், ஃபுல்லாக வந்துடும். அடித்து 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 பள்ளிக்கூடம் அனுப்புனாங்க. அப்போ குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகலை அப்படின்னா அடிக்கிற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கு, இருக்கா இல்லையா? இழுத்துட்டு போய் முத நாள் பள்ளிக்கூடம் போகிற குழந்தை எந்த குழந்தை சந்தோஷமா போயிருக்கு சொல்லுங்க? ஹாப்பியாக யாரா போயிருங்க, அழுது கதறி அடிச்சு என்னமோ வந்து கொலைக்களத்துக்கு அனுப்புற மாதிரியே பிடிச்சி. இவங்க எப்படி வளர்க்குறாங்க? இரு இரு உன்னை டீச்சர்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன். முன்னாடிலாம் பேய் பிசாஸ்ட்ட பிடிச்சி கொடுக்குறேன்னாங்க, பூச்சாண்ட பிடிச்சி. இப்போ டீச்சர் அவங்க முதல்ல ரெடியாது, டீச்சர் தான் பேய், அவன் ரெடி ஆயிடான், ஃபார்ம் ஆயிடான். அப்போ அந்த ஸ்கூலுக்கு போன பேய் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு டீச்சர் என்ன இப்படி போனால் என்ன ஆகும்? அப்போ ஸ்கூலுக்கு போனா பிரச்சனை, ஸ்கூலுக்கு போகலன்னா அடி அப்படின்னு வச்சு. அப்போ பிடிச்சதோ பிடிக்கலையோ ஸ்கூலுக்கு போய் ஆக வேண்டிய கட்டாயம் எல்லா குழந்தையும் வந்துடும். அப்படி ஒரு வீட்டில் நான் கோயிலுக்கு போகலை அப்படின்னு சொல்லி சொன்னா அடிச்சு இழுத்து சவட்டி அடிச்சு கோயிலுக்கு போடான்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த விஷயத்தை பேச வேண்டிய அவசியமே வந்திருக்காது. அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண, அம்மா பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண, பிள்ளை அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண, எல்லாரும் பேசி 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 நம்ம கோயிலுக்கு போக வேண்டியதுங்கிறது ஒரு ஆப்ஷனல் அப்படின்னு ஆகி, அது ஒரு வாய்ப்பு இருந்தா பார்ப்போம் அப்படி, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உற்சவமூர்த்தி எப்படி நம்ம வாட்டு வீட்டு வாசல்ல தான் வருவார், வரும்போது பார்த்துக்கலாம். அவர் வருவார், போஸ்ட்மேன் மாதிரி அவர் வருவார். அப்போ நாம தேடி போய் பார்க்கறதுங்கிற விஷயமே இல்லை. அப்போ கோயிலுக்கு போறது இல்லை, பக்தி இல்லை அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா ஒழுங்கீனம் உச்சத்துக்கு போகும்.